புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் டிராக்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். முதல் முறை பார்த்தீங்கன்னா வட தமிழகத்துல இதுதான் முதல் முறை. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. அதை விட ஒரு சந்தோஷம் என்னன்னா, எங்க எல்லாம் வரவேற்று ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. நாங்களே எதிர்பார்க்கல. நாங்க வந்து ஒரு 50 பேர் 60 பேர் இருப்பாங்கன்னு நினைச்சிருந்தோம். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட்டம் அப்படியே நடந்தே வந்தாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா லேடிஸ் அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்ப இது தேவையில்லாத வேலைன்னு சொல்றவங்க தான் அதிக பேர். அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸுக்குள்ள எல்லாருமே யாராலையுமே ஏத்துக்க முடியல, எங்களாலையும் ஏத்துக்க முடியல. ஒரு கனவுங்கிற ஒரு இதுல தான் இருக்கும். இதுக்கு எல்லாம் பெருமைக்கு புகழ் சேர்த்து மார்க்கெட் அண்ட் மோகன் அவரோட காலை தான், வீரப்பங்கால தான். எங்க செட்டு பேர் பாகுபலி குரூப்ஸ். ஆனா வந்து பாத்தீங்கன்னா முழுசா படிக்காத பாகுபலி காலன்னு வச்சுட்டாங்க. சேலம் பாகுபலின்னு அது நல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. செட்டு பேர் பாகுபலி குரூப்ஸ்னு சொன்னா தெரியும். ஆனா ஆல்ரெடி அப்படி நல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. திரும்புற இடம் ஃபுல்லாமே தமிழ்நாட்டுல நேற்று ஒன் டே டாக் பாத்தீங்கன்னா நாங்க தான். செம்ம சந்தோஷமா இருந்தது. எதுவுமே பாத்தீங்கன்னா அலங்காநல்லூர்ல மாடு அவுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம், வேடிக்கை பார்க்கவே முடியாது. அங்க மாடு அவுத்து அந்த மாடு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குதுன்னா அது ரொம்ப பெரிய, ரொம்ப பெரிய விஷயம். அது இல்லாம எங்களுக்கு முன் அனுபவம் கிடையாது. அலங்காநல்லூர் போனது கிடையாது, வாடி எப்படி இருக்குன்னு தெரியாது, எந்த ஒரு நடைமுறையும் தெரியாது. போனோம், கடவுள் எங்கள் நாங்க வேண்டாத கடவுள்ல போயிட்டோம். அவுக்கணுங்கிற ஒரு நம்பிக்கையில போயிட்டோம். அதிகமா எப்பயுமே ஒரு மாடு எடுத்துட்டு போனா 20 பேர் 30 பேர் 40 பேர் போவோம். 6 பேர் 7 பேர் தான் போறோம். அது நல்லா மாடை கொண்டு கொண்டு போய் அவுக்கு தெரிஞ்சவங்க பாத்தீங்கன்னா 3 பேர் 3 பேர் 4 பேர் தான் இருப்போம். அப்படியே கொண்டு போய் கரெக்டா அவுத்தோம். நீட்டா மாடு எந்த தொந்தரவு பண்ணல. கடவுள் புண்ணியத்துல அப்படியே பொறுமையா வந்தது. நீட்டா அவுத்தோம்.
இப்போ நீங்க எதிர்பார்த்தீங்களா இதை?
சூப்பரா. நாங்க எதிர்பார்த்தோம், நான் எதிர்பார்த்தோட வேலு எதிர்பார்த்தான். மாடு டிராக்டர் அடிக்குது, நீ ஏறி வண்டியில உட்காருன்னா. நம்ம கருநாளுங்கிறதுல உள்ளூர் சந்தோஷம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நீ உட்காரு ஏறி வண்டியிலன்ட்டான். சரி நாங்க எதுக்குமே ஒட்டுமா போலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். பசங்க யாருக்குமே தெரியாது, போயிட்டு தான் வெளிப்படுத்தணும் அந்த மாதிரி வந்திருக்கோம் அப்படின்னு. அதுக்கு அவன் எதிர்பார்த்தான், சொன்னா சரி அதே மாதிரி அடிச்சிருச்சு. மாடு வாங்கினதா வேல் தான், குமரவேல் தான் வாங்கினா மார்க்கெட் ஆனட்ட கொடுத்துட்டான்.
இப்போ இந்த மாடு எங்க இருந்து வாங்குனீங்க, எப்படி வளர்த்துறீங்க இதை?
மாடு பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் வாங்கினது. மாடு வந்து ஃபர்ஸ்ட் வந்த போது ஒரு ஆக்ரோஷமா இருந்தது, பாக்குறவே பயங்கரமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு ஹைட்டா ஒரு மாடு இருக்குதான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு ஹைட்டா இருக்கும், கொம்பு ஹைட் ஹைட்டா இருக்கும். அந்த பாத்தீங்கன்னா மாடு பாத்தீங்கன்னா ஒரு அச்சுறுத்துற மாதிரி தான் இருக்கும். நல்லா பழகிருச்சு. ஆனா குழந்தை மாதிரி அந்த மாட்டுக்கு இந்த ஒரு குணமா நானே ஆச்சரியப்பட்டேன். பிடிச்சிட்டு போகல சும்மா செம்மையா சும்மா எளிதா சொல்லிட முடியாது.
இப்போ நீங்க வளர்த்தும் போது நீங்க ஆக்ரோஷமா இருந்திருந்தீங்க. நீங்க வளர்த்தும் போது எப்படி அதை வளர்த்துனீங்க? ஒரு பயத்தோடய வளர்த்துனீங்களா எப்படிங்க?
நான் பழகவே பழகாத நினைச்சேன் ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல. என்னடா இப்ப சூடு இருக்குது, எப்படா பழகும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதெல்லாம் முடியடிச்சு குழந்தை மாதிரி மாறிடுச்சு. வீட்டுல யார் வேணா பிடிக்கலாம், லேடிஸும் பிடிக்கலாம். வாடிக்கு போக்குள்ள எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, ஏன்னா இவ்வளவு பெரிய மாட்டை சும்மா 2 பேர் பிடிச்சிட்டு வரீங்க, 3 பேர் பிடிச்சிட்டு வரீங்க. ஆனா பின்னாடி வரவரெல்லாம் கிண்டல் அடிச்சாங்க. பின்னாடி வந்தா அவர் சொன்னார், என் மாடு பையன், நான் எதுவுமே சொல்ல. அவுத்தா நான் அந்த ஜன்னல் மாதிரி தான் இருக்கும் பேக் சைடு, அதுல பாக்குற மாடு விளையாடுது. உள்ள இருந்துட்டு ஒரே சந்தோஷம். வெளியில வந்தா அப்புறம் அப்பயே நோட் பண்ணாங்க. கரெக்டா வெளியில வந்தா ஒரு நம்பிக்கையில மாட்டு ஓனர் மட்டும் விட்டுட்டு அர்ஜென்ட்டு லோக்க வீட்டுக்கு வரணுங்கிறத விட்டு வந்தா திண்டுக்கல் வர மாடு அறிவிச்சிட்டாங்க, சேலம் பாகுபலி தான் ஃபர்ஸ்ட் மாடு அப்படின்னு. ரொம்ப நெகிழ்ச்சியோட திருப்பி போயிட்டு அவன் பசு மாடம் ஏற்றி கட்டிட்டு 2 நாளுக்கு உட்காந்து ஒரு வாரம் நாங்கள் டிராக்டர் கொடுக்குற ப்ரொசீஜர்லாம் வெயிட் பண்ணி உட்காந்து வாங்கிட்டு தான் டிராக்டர் வந்தோம்.
என்னென்ன கொடுத்தாங்க?
டிராக்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு நாட்டு பசுமாடு கொடுத்துருக்காங்க, கூட ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு சைக்கிள், இந்த கேடை ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் தங்க காசு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்.
இப்போ நீங்க குழந்தை மாதிரி தான் பழகுறது நீங்க. ஆனா அது உங்களுக்கு எப்படி கத்து கொடுத்தீங்க இந்த ஜல்லிக்கட்டுல இறங்கி விளையாடுறதுக்கு?
ஜல்லிக்கட்டு பேசி மேக்சிமம் கற்றுக் கொடுக்க தேவையில்ல. அந்த மாட்டோட பிறவி குணமே. சில மாடு பார்த்தீங்கன்னா வீட்டில் பயங்கரமா தொந்தரவு பண்ணும், ஜல்லிக்கட்டுல போய் தோத்து போயிடும். சில மாடு பார்த்தீங்கன்னா வீட்டில் சோம்பேறியமா இருக்கும், வரவங்கள கிண்டல் பண்ணுவாங்க, இது என்ன மாடு சம்டி மாதிரி இருக்குன்னா. அந்த மாதிரி மாடுக்கு தான் ஜல்லிக்கட்டுல நீங்க அதிக அளவில் வெற்றி பெறுது.
இது ஃபர்ஸ்ட் முறையா? இது எப்படி ஜல்லிக்கட்டுல எத்தனை முறை பங்கேற்றிருக்கு இந்த மாடு?
இந்த மாடு வந்து இது மூணாவது முறை. ரெண்டாவது தருமபுரியில் விளையாண்டுருக்கு, நின்று விளையாண்டுருக்குது. இது மூணாவது முறை. தருமபுரியில் விளையாண்ட வச்சு கண்டிப்பா விளையாடுன்னு ஒரு கணிப்பு வச்சிருந்தோம். ஆனா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கன்னு எதிர்பார்க்கல, அடிச்சிருச்சு.
எப்படி விளையாண்டது நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்தது?
மெய் சிலுத்துட்டேன். 2.5 நிமிஷம் பக்கமா வீடியோ இருந்தது. நான் அப்பயே கணிச்சிட்டேன் வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். நான் தான் மார்க்கெட் அண்ணா இருனா நமக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், எந்த மாடு இந்த நேரம் வரல அப்படின்னு சொல்லி அங்க வெயிட் பண்ண சொன்னேன். சரி என் விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்ல, வேலுக்கு ஒரு அர்ஜென்ட்டுங்கிற சூழ்நிலைக்கோசரம் வந்தோம். அப்புறம் பார்த்தா பிரைஸ் அடிச்சோன்னே திருப்பி வண்டி திருப்பி அங்கெல்லாம் மேனேஜ் பண்ணி அங்கே இருந்துட்டு வாங்கிட்டு தான் வந்தோம்.
இப்ப மாடுபிடி வீரர்கள் வந்து எத்தனை காலம் எப்படி சீறி வந்தாலும் பிடிச்சாங்க. இப்ப இந்த காளைகிட்ட எப்படி இருந்தாங்க அவங்க?
அடக்குனாரு வந்து ஒரு மாடு வீரர் துணிச்சலா அவ்வளவு பெரிய கொம்பையும் பார்த்து வந்து அடக்கிட்டாரு. விட்டுச்சு ஒரு உத கீழே விழுந்துட்டாரு. திருப்பி இன்னாட ஒரு வீரர் ஏறுறாரு, அவரையும் பாஞ்சிட்டு நின்று அப்புறம் நின்று பாய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மாடு பாய பாய எல்லாம் புடி புடின்னாங்க. விழா கமிட்டி காலை வெற்றி பெற்றது, சிறப்பாக விளையாடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நான் கூட சரி நம்ம மாடு தரமாட்டாங்க விளையாண்டதோட போயிடுச்சுன்னு நினைச்சேன். இல்ல உண்மையா விழா கமிட்டி இந்த முறை ரொம்ப நேர்மையா நடந்துட்டாங்க. அதே மாதிரி பல முன்ன நடக்கிற ஜல்லிக்கட்டுக்கும் இந்த இப்ப நடக்கிற ஜல்லிக்கட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னோட பார்வையில எலெக்ஷன் வர்றதுனால அப்படி இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. முன்னெல்லாம் 8-10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 4 மணிக்கு முடிப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. 6:45க்கெல்லாம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்குது. 8 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்குது. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நடக்காங்க, எல்லா மாட்டையும் அவுக்குறாங்க. இது வந்து இன்னைக்கு மட்டும் நடக்கக்கூடாது. ஜல்லிக்கட்டு பாத்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையும் அப்படி நடக்கணும். ஏன்னா மாடு வளர்க்கிறவன் 4000 5000 போட்டு சுத்தி இருக்கிற ஆள் கூட்டிட்டு வந்து மாடு அவுக்குறான். நீ வந்து 4 நிமிஷம் 3 நிமிஷத்துல 6 9 ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தை குறைக்கிறதுனா அது எவ்வளவு பெரிய இழப்பீடு ஏற்படுது. சுத்தி ஊருக்குள்ள போனா மாடு ஊத்த தான் பெருமை, மாடுக்குள்ள எதுக்கு பிடிச்சிட்டு போறங்கிற மாதிரி ஒரு டாக் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
இந்த ஜல்லிக்கட்டு எப்படி நடந்ததுன்றீங்க?
இந்த ஜல்லிக்கட்டு உண்மையிலுமே சிறப்பா நடந்து கிட்டத்தட்ட 95% காளையை ஊத்துட்டாங்க. ரொம்ப உண்மையிலுமே மாடுபிடி வீரர்கள் எல்லாரும் சந்தோஷமா. ஒரு சிலருக்கு அதிருப்தி இருந்தது, என்னால் அவுக்க முடியலங்கிற மாதிரி. உண்மையிலுமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
தமிழக அரசுக்கு என்ன சொல்றீங்க இப்போ?
தமிழக அரசு ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறோம். காளைக்கு காப்பீட்டு தொகை, காப்பீட்டு மாடு இறந்துருது, வாடியில் இறந்துருது. அதே மாதிரி வீரர் இறந்துடுறாங்க. வீரர் அடிபட்டாலோ அடிபட்டுருச்சுனாலே கை கால் ஊனம், கண்ணுல மாடு பாஞ்சிரும். அந்த மாதிரி இருந்தாவே அந்த காலை வீரருக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா வந்து நஷ்டீடா கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் காப்பீட்டு தொகையா. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீரர் உயிரிழந்துட்டாருன்னா அந்த குடும்பத்துக்கு 2 கோடி ரூபா அரசாங்கத்தை வந்து முன் வந்து கொடுக்கணும். உங்களுக்கே தெரியும் சமீப காலத்துல எவ்வளவோ இழப்பெல்லாம் இருக்குது. அதுல வந்து சில விஷயங்களை ஏத்துக்க முடியாத இழப்புக்கெல்லாம் 10 லட்சம் 5 லட்சம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அது காட்டிலும் நம்ம பாரம்பரியம், நம்ம முன்னோர்கள் இன்னைக்கும் சொன்னா ஒரு வீர விளையாட்டுனா அது ஜல்லிக்கட்டு தவிர்த்து வேற எதுவுமே இருக்க முடியாது. எல்லா கோயில் கல்லறைகளிலுமே இருக்கும். அது வந்து இன்னும் எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எப்படி நான் ஜல்லிக்கட்டு வந்தேன்னா என்னாலே நம்ப முடியல. இருந்தாலும் இருக்கிறோம். கண்டிப்பா அந்த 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 ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசு வந்து எவ்வளவோ முன்னுதாரணம் பண்றாங்க. இது கண்டிப்பா அழுத்தமா பண்ணணும்.
பேர் சொல்லிருமா?
என் பேர் மகேஸ்வரன், வழக்கறிஞர், பாகுபலி குரூப்ஸ்.
ஓகே.